என் அன்பு குழந்தையே, ஏன் எப்போதும் மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய்? இந்த மனக்குழப்பம் நான் வருவதை கூட உன்னால் பார்க்க முடியாமல் போகிறது. என்ன ஆச்சரியமாக பார்க்கிறாய்? நான் வருவதை நீ கவனிக்கவில்லை என்று சொன்னவுடன் நான் எப்போது உன்னை தேடி வந்தேன் என்று நினைக்கிறாயா? ஆம், உன்னுடைய மனக்கவலையும் மனக்குழப்பமும் நான் வருவதையும் உன்னால் பார்க்க முடியாமல் செய்து விடுகிறது. ஆச்சரியமாக இருக்கிறதா? நான் உன்னை இன்று மட்டும் 3 முறை சந்திக்க வந்தேன். ஆனால் நீயோ என்னை பார்க்காமல் சென்று விட்டாய். காலையில் நீ மனக்குழப்பத்தோடு உன் கதவை திறந்து வெளியே வந்தாய். அப்போது நான் உனக்கு ஆறுதல் சொல்ல காகமடியில் வந்து உன் முன்னால் கத்திக்கொண்டிருந்தேன். நீ என்னை விரட்டி விட்டாய். நீ மதியம் கடைக்கு சென்று திரும்பி வரும்பொழுது வாலாட்டி கொண்டு ஒரு நாயாக உன் பின்னால் வந்து கொண்டிருந்தேன். ஆனால் உன் மனக்குழப்பத்தால் பயந்து அந்த நாயை விரட்டி விட்டாய். மாலை நீ கோயிலுக்கு போகும்போது ஒரு வயதான தோற்றத்தில் உன்னிடம் யாசகம் கேட்டு உன் முன்னால் வந்தேன். நீயோ உன் மனக்குழப்பத்தால் என்னை புறக்கணித்துவிட்டு நீ சென்று விட்டாய். 3 முறை இன்று மட்டும் உன்னை சந்திக்க நான் வந்தேன். நான் ஏதோ பாபா உருவத்தில் மட்டும்தான் வருவேன் என்று நீ மனக்குழப்பத்தில் இருந்ததால் மற்ற உருவங்கள் உனக்கு தெரியாமல் போய்விட்டது. உன் மனக்குழப்பம் என் வருகையையே தடுத்துவிட்டது. காலையில் வந்தவுடன் அந்த காகத்திற்கு உன் கையால் உணவளித்திருந்தால் உன் மனக்கவலை தீர்ந்திருக்கும். மதியம் அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கெட் போட்டிருந்தால் உன் மனக்குழப்பம் தீர்ந்திருக்கும். மாலையில் அந்த வயதானவருக்கு உன்னால் முடிந்த ஒரு நாணயமோ 2 நாணயமோ கொடுத்திருந்தால் உன் மனபாரம் குறைந்திருக்கும். நான் நேரடியாக வரமாட்டேன், மற்ற உருவங்களில்தான் வருவேன். ஆனால் மனக்குழப்பத்தோடு இருப்பவர்கள் என்னை பார்க்க முடியாது. என் மீது பரிபூர்ண நம்பிக்கை கொண்டவர்கள் கண்டிப்பாக அந்த மனக்குழப்பத்தோடு இருக்க மாட்டார்கள். காரணம், சாயப்பா நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய வருகையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உன்னுடைய மனக்குழப்பத்தை தூக்கி எறி.
என்னை முழுமையாக நம்பு. அப்பொழுதுதான் நான் உனக்கு காட்சி கொடுப்பது தெரியும். என்னை முழுமையாக நம்புபவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுள் இருக்கும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். கவலைப்படாதே. முதலில் என்னை முழுமையாக நம்பு. நம்பிக்கை, பொறுமை, இந்த இரண்டு நாணயங்கள் எனக்கு கொடுத்துவிடு. உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொண்டு வருவேன். இதுவே வியாழக்கிழமை நான் தரும் சத்திய வாக்கு. அல்லா மாலிக்.